வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, டேட் பார்த்தீங்கன்னா 2/2/2024. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு பயணத்தில் இரண்டாவது கோயிலான சுவாமிமலை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக திருவையாறு சிவபெருமானை தரிசிக்க போய்ங்கிறோம். காலையில் சிறப்பாக அந்த தரிசனம் நல்லபடியாக எல்லாம் முடிச்சுட்டு அங்கே எல்லாம் ரெடி ஆகிட்டு இங்கே ஒரு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்துட்டு அப்படியே எல்லோரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இங்கேருந்து போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு டிஃபன் முடிச்சுட்டு இங்கேருந்து இப்போ வந்து திருவையாறு சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக போய்ங்கிற நண்பர்களே. திருவையாறு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பிள்ளையார்பட்டி தரிசனம், நைட்டு ராமேஸ்வரம் ஆல்ட்டாவது வண்டி அந்த வேலை தான் இருக்கிறோம். வழியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாங்க சந்திக்கலாம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ரோடு ஃபுல்லாக சாலை எங்கும் பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சு ஒரு கேரளா ஃபீல்டு இருக்கும். அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். அந்த ரோடு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து காவேரி ஆறு. இந்த ரோடோட இடது கை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காவேரி ஆறு ஓடுது. வலது கை பக்கம் ஃபுல்லாக வயற்காடுகள். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த சாலை பார்க்கறதுக்கு. இந்த சாலையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்லணை to பூம்புகார் சாலைன்னு சொல்லுவாங்க. அதை கல்லணையிலேருந்து பூம்புகார் வரைக்கும் அந்த சாலையோட லென்த்து. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமா பார்த்துன்னு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா கணபதி அக்ரகாரம் விநாயகர் கோயில் தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்து திருப்பழனம் சிவன் கோயிலில் வண்டி நிறுத்தியிருக்கிறேன். சிவனை பார்த்துட்டு அப்படியே நேராக இப்போ திருவையாறு நோக்கி போய் இங்கே கிளம்ப வேண்டியது தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம்.